கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அஹ், இன்று காலை எங்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி அஹ், Karumathampatti subdivision, Chettipalayam police station limit, Sulur மற்றும் கோவில்பாளையம் ஸ்டேஷன் லிமிட்டில் உள்ள ரெசிடென்ஷியல் ஏரியாஸ் அண்டு ஹாஸ்டல் நிறைய ஹாஸ்டல்ஸ் இந்த இடங்களில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் ரெய்டு பண்ணோம். ஐந்து தனிப்படைகள் அமைத்து இரநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட காவலர்களை இதில் ரெய்ட் பண்ணாங்க. காலையில் ஐந்து மணிலேருந்து இந்த ரெய்டு நடந்துட்டுருக்கு. இன்னும் ரெய்டு கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இந்த ரெய்டில் வந்து அஹ், கல்லூரி மாணவர்கள் என்ற போர்வையில் சில ச- சமூக விரோதிகள், அஹ், வெளி மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரியில் படிக்காத மாணவர்கள், அவங்க தெரிஞ்சவங்க, இந்த மாதிரியான போர்வையில் நிறைய பேர் வந்து இங்கே தங்கியிருக்கிறதாகவும், அவங்கக்கிட்ட they're involving in drug business and weapons வச்சிருக்கிறதா வந்து கிடைச்ச தகவலின்படி ரைட் பண்ணியிருக்கோம். அந்த ரைடில் இது வரைக்கும் நமக்கு வந்து ஆஹ், ஆறு வெப்பன்ஸ் சீஸ் பண்ணியிருக்கோம். மூன்று கிலோ கஞ்சா ஆஹ், மற்றும் ஆஹ், ஒரு நாற்பத்தி ரெண்டு பைக் நம்பர் பிளேட் இல்லாமல், டாக்குமெண்ட்ஸ் இல்லாத நாற்பத்தி ரெண்டு சஸ்பெக்டட் தெஃப்ட் வெஹிக்கிள்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராசஸ் ஆஃப் ரைடு அப்போவே ரெண்டு பேர் அண்டு ரெண்டு அக்யூஸ்ட் அண்ட் ரெண்டு பைக் வந்து ப்ராசஸ் ஆஃப் ரைடு அப்போவே அஹ், திருடிட்டு போகும்போது ரெட் ஹேண்டடாக நாங்கள் பிடிச்சிருக்கோம் அவங்கள. அஹ், அது மட்டும் இல்லாமல் சஸ்பெக்ட் ஒரு முப்பத்தாறு பேர் விசாரிச்சுட்டு இருக்கோம். அஹ், மேலும் அஹ், இந்த பிடிக்கப்பட்ட குற்றவாளிகளில் வந்து ஒரு மூன்று பேர் வந்து ஏற்கனவே கொலை குற்றப்பின்னணி உள்ளவங்க. ஒருத்தருக்கு கொலை வழக்கு, ஒருத்தருக்கு அட்டம்ப்ட் மர்டர், ஒருத்தருக்கு ராபரி கேஸ் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் எதுக்காக இங்கே வந்திருக்காங்க, ஆஹ் எந்த போர்வையில் இங்கே தங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத விசாரிச்சுட்டு இருக்கோம். இவங்களுக்கு என்ன லிங்க் இருக்குது, இவங்கெல்லாம் வெதர் ட்ரக் business இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்லைனா வெப்பன்ஸ் எதுக்கு வச்சிருந்தாங்க எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கோம்.
இதே மாதிரி இப்போ ச- நிறைய இடத்துல பார்க்கும்போது அஹ், குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இடத்துலயே இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ பக்கத்துல நியர்பைல இருக்கிறவங்க ஏதாவது சஸ்பீசியஸா பாக்குறாங்க அப்படின்னா அவங்க எப்படி அவ-
இப்போ நாங்கள் அந்த ரெசிடென்ஷியல் அசோசியேஷன்ஸ் நிறையா இருக்குது. அவங்க கூடலாம் இப்போ அடுத்தது அடுத்த கட்டமாக அவங்களெல்லாம் அழைத்து ஒரு மீட்டிங் போட்டு ஆஹ், கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், குறிப்பாக டே ஸ்காலர்ஸ்ன்ற தங்க வைக்கும்பொழுது அவங்க கண்டிப்பாக ப்ராப்பர் ஆன்டிசிடென்ட் செக் பண்ணணும், வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து கொடுக்கணுன்றதுக்கும், அதே போல் ஸ்டேஷனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணணுன்ற தகவலையும் நாங்கள் அவங்ககிட்ட த- தெரிவிப்போம்.
இந்த கல்லூரிகள் அதிகமாக இந்த கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு. ஆஹ் ஏற்கனவே இந்த ஸ்பீச் கமிட்டியெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. மா மாணவர்களுக்கு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கான விஷயங்கள்
கண்டிப்பாக நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறோம். இதோட என்ன கரண்ட் ஸ்டேட்டஸ்னு செக் பண்ணுறோம். இப்போ பார்க்கும்பொழுது ஆஹ், கல்லூரி மா கல்லூரியில் படித்து முடித்த மாணவர்கள் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. பல ஆஹ், கோயம்புத்தூரில் ஏகப்பட்ட நிறைய காலேஜஸ் இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்கள்லேருந்தும் இங்கே வந்து மாணவர்கள் பயிற்சி பெறுறாங்க. இதில் ஹாஸ்டல்ஸும் இருக்குது, அதிகப்படியான டே ஸ்காலர்ஸும் தங்கியிருக்காங்க. இந்த டே ஸ்காலர்ஸும் தங்குற பசங்க அவங்க ஊரில் சில குற்றப்பின்னணி உள்ளவங்களை வந்து இங்கே அடைக்கலம் கொடுக்கறதாகட்டும், இல்லைன்னா அவங்க கூட லிங்க் ஆகிட்டு இங்கே தேவையில்லாத சில காலேஜுக்குள்ள கேங்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டு அதில் ரவுடிசம் இன்வால்வ் ஆகிறதாகட்டும், அந்த மாதிரி சம்பவங்கள் ஆஹ், ஒன்று ரெண்டு நடந்திருக்கு. அதன் காரணமாக தான் நாங்கள் இந்த சர்வே பண்ணி இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணி இந்த ரைட் பண்ணியிருக்கோம். இந்த ரைடு வந்து கண்டிப்பாக தொடரும்.
மாணவர்களுக்கு காவல்துறை சார்பாக நான் சொல்ல விரும்புறது என்னன்னாக்கா, இது படிக்கிற காலத்தில் நம்மளுடைய கவனம் முழுக்க படிப்பில் தான் இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள், இந்த போதைப் பொருள் மற்றும் இந்த வெப்பன்ஸ் யூஸ் பண்ணுறது, ரவுடிஸோட அசோசியேட் ஆகிறது, காலேஜில் கேங்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டாங்கன்னாக்கா கண்டிப்பாக எந்த ஒரு தயவுதாட்சியும் பார்க்கப்படாது. அவங்க மேலே கண்டிப்பாக நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக இருக்கும், கடுமையாக இருக்கும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ இவங்க ஏதாவது குற்றம் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களா சார்?
அதே மாதிரி.
பண்ணுறதுக்குன்னா நம்ம தடுத்துருக்கணுமா?
இந்த ஏற்கனவே குற்றப்பின்னணியில் உள்ளவங்க வந்து மாணவர்கள் கிடையாது. அவங்க இங்கே மாணவர்கள் என்ற போர்வையில் அடைக்கலமாயிருக்காங்க. கொஞ்சம் இடத்துல விசாரிச்சுட்டு இருக்கோம். அதில் எந்த ஊர், எதனால வந்து தங்கியிருக்காங்க இங்கே அப்படின்றத விசாரிச்சுட்டு இருக்கோம்.